Hi.
Hi.
Good morning.
Good morning.
எல்லாருக்கும் குட் மார்னிங்க. இன்னைக்கு நான் சோயாபீன் பிரியாணி வைக்க போகிறேன். மீன் மக்கர்னு சொல்லுவோம் தமிழில். என்னடி?
மீன் மேக்கர்ன்றது இங்கிலீஷ்மா.
கரெக்டாக? ஓ அப்படியா?
ஆமா.
காலையிலே சிரிச்சுக்கங்க எல்லாரும், அப்படித்தான் இங்கிலீஷ் தெரியும். அப்போ நமக்கு மீன் மக்கரை சுடுதண்ணியில் ஊற போட்டேங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாம் வாங்க. கொஞ்சோண்டு நெய்யும் நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் என்ன எண்ணெய் வேணும்னு ஊற்றிக்கங்க. நெய்யும் தேங்காய் எண்ணெயும் ஊற்றிருக்கேன். இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு சோம்பு, 4 கிராம்பு, கொஞ்சோண்டு இலை, இந்த பட்டை போடுறேன். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போடுறேன். எங்களுக்கு கொஞ்சம் காரம் வேணுங்கிறதுனால 4 பச்சை மிளகா நீளமாக நறுக்கி அதை ரெண்டாக நறுக்கி போட்டிருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா அநியாயத்துக்கு நீளமாக இருக்குது, அதனால ரெண்டாக நறுக்கி போட்டிருக்கேன். இல்லைன்னா அப்படியே போட்டாலும் போதும், நறுக்கணும்னு இல்லை, அப்படியே முழுசாக போட்டுக்கிட்டாலும் போதும். இதை கொஞ்சம் வதங்கட்டும்.
இந்த சவுண்டு தான் கேட்குமா இல்லை நீ பேசுறது கேட்குதா நமக்கு தெரியல.
கேட்கும் கேட்கும் கேட்கும். அதுதான் நான் கத்தி பேசுகிறேன். இது நல்லா வதங்கட்டுங்க. இப்போ என்ன பண்ணுறேன், நான் பண்ணியிருக்கேன் 3 பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன். 2 தக்காளி கழுவி விட்டு இதை நறுக்கிக்க போகிறேன்.
ம்.
மல்லிச்சப்பு புதினா எல்லாம் பொடிசாக நறுக்கிக்க போகிறேன். அது வதங்கட்டும், காமிக்கிறேன்.
ம்.
நல்லா வதங்கிருச்சு. இப்போ வெங்காயத்தை போடுறேன். இது வதங்கட்டும்.
ம். பச்சை மிளகா நல்லா வதங்கி போச்சு போல இருக்கு.
இல்லை அவ்வளோவா ஒன்றும் தெரிஞ்ச கலர் தான்.
ம்.
நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதோ கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அரைச்சி வச்சிருக்கேன் பாட்டிலில், அதை ஊற்றி எடுத்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் போட போகிறேன். நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ போட்டுக்கோங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது நீயா உண்டாக்கி வச்சுட்டியா?
ஆமாம்.
Right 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 right.
அது நான் என்ன பண்ணுவேன்னா, வெள்ளை பூண்டு 1/4 கிலோ, இஞ்சி 1/4 கிலோ, ரெண்டையும் சரி சமமாக எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு அரைச்சி வச்சுருவேங்க. ஒரு வாரத்துக்கு எனக்கு வரும், அவ்வளோதான்.
Right right.
சிலப்போ ஒரு 2 வாரத்துக்கு வரணும்னா அரை அரை கிலோ எடுத்துக்குவேன். தோலை சீவி தான் எடுத்து வைப்பேன்.
சரி, நீ கொஞ்ச நேரம் வதங்குற வரைக்கும் நான் போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு வந்துடட்டுமா?
இந்த முடிச்சு முடிச்சு இது வதங்கிட்டு காமிங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே நான் போடுறேன்.
என்னம்மா தேடுற?
ஸ்பூனு ஸ்பூனு
சவுண்டு தான் கேட்கும்.
இப்போ தக்காளியை போட்டுக்கிறேங்க.
ஆ.
இது நல்லா கொஞ்சம் வதக்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போய் கொஞ்சம் பச்சை வாடை போனதுக்கப்புறம் போடுங்க. எனக்கு நல்லா காஞ்சனால வாடை போயிருச்சு. அதுவும் இல்லாமல் லிக்விட் மாதிரி தான் எனக்கு இருந்தனால வேகம் எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் தேவைக்கு தக்கன கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து கொஞ்சம் வதங்கினதும் கொஞ்சோண்டு புதினா இலை, கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு மல்லிச்சப்பும் போட்டு சேர்த்து வதக்கி விட்றேங்க.
சோயாபீனை நல்லா சுடுதண்ணிலேருந்து புழிஞ்சு எடுத்துக்கிட்டுங்க. கொஞ்சோண்டு தயிர் ஊற்றிருக்கேன், கரம் மசாலா பொடி போட்டிருக்கேன், வெறும் மிளகா பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன், ஒரு பிஞ்சு உப்பு போட்டு இதை நல்லா கொஞ்சம் நேரம் குழச்சி வைப்போங்க. இதில் இஞ்சியும் பட்டை கிராம்பும் சேர்த்து அரைக்கிறவங்க இருக்காங்க, அரைச்சி போட்டு பொடிச்சு மிக்ஸ் பண்ணி வைக்கிறவங்க இருக்காங்க கொஞ்சம் நேரத்துக்கு. நான் கரம் மசாலா போட்டனால அதுவே ஓகேன்னு சொல்லி சேர்த்து இப்படி கொஞ்சம் நேரம் பிசைஞ்சு வச்சுக்குவோம். ஏன்னா இது நமக்கு உப்பு காரமெல்லாம் சேராது பாருங்கள் சோறில் வைக்கும்போது. இது இப்படி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா காரமெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தயிர், உப்பு, கரம் மசாலா பொடி, வெறும் மிளகா பொடி. நாங்கள் காஷ்மீர் பொடி யூஸ் பண்ணுறதில்ல, அதனால் அந்த கலர் கிடைக்கிறது கிடையாது. ஆனால் நம்ம நான் தான் சொன்னேன்ல, குழுவில் அரைக்கிற பொடி வாங்கி வச்சுக்கிருவேன், வெறும் மிளகா பொடி. அது கொஞ்சம் கூடி நான் மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். இது இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த வதங்கினதில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்குறேன், ஒரு ஸ்பூன் வெறும் மிளகா பொடி சேர்க்குறேன், கொஞ்சோண்டு கரம் மசாலா பொடி சேர்க்குறேன். சேர்த்து இதை நல்லா வதக்கி விடுவோங்க. அதுக்கப்புறம் தேவைக்கு தக்கன கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து கொஞ்சம் வதங்கினதும் கொஞ்சோண்டு புதினா இலை, கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு மல்லிச்சப்பும் போட்டு சேர்த்து வதக்கி விட்றேங்க. இப்போ நம்ம சேர்த்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா மசாலையோட, இதை எடுத்து இப்போ இந்தா இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட சேர்த்து கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். இதையும் வதக்கி இது ஒரு 10 நிமிஷம் லைட்டாக வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம அரிசியை சேர்த்துக்குவோம். நம்ம சோயாபீன்லேயே உப்பு சேர்த்தனால நீங்கள் பாகத்துக்கு பார்த்து சேர்த்துக்கங்க. அரிசி போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு தூக்கல் உப்பு கூட இருந்தால் தான் நம்ம ரைஸில் கரெக்டாக வரும், பார்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. கொஞ்சம் நேரம் சோயா வெந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி கழுகி காய வச்சுருந்ததை எடுத்து அதில் சேர்த்து நல்லா 2 கிண்டு கிண்டி விட்றேங்க. நான் 2 கிளாஸ் அரிசிக்கு 4.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேங்க. 4 கிளாஸ் தான் ஊற்றணும். அந்த சோயாபீனும் கொஞ்சம் கூடி வேகிறதுக்காக ஊற்றிருக்கேன். இப்போ இதில் மறுபடியும் ஒரு கைப்பிடி மல்லித்தழையும் ஒரு கைப்பிடி புதினா இலையும் போடுறேன். இனி இதில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றி நம்ம குக்கரை அடைச்சி வச்சுருவோங்க.
ரொம்ப பரபரப்பாக ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம் அண்ணே, கொஞ்சம் அசந்துட்டேன்.
அசந்துட்டீன்னா என்னை பார்த்து அசந்துட்டியா?
உங்களை பார்த்து அசந்ததே பல வருஷம் ஆச்சே, அதுலேருந்து மீளவே முடியலையே.
இது எதுக்கு? இது என்ன ஆம்லேட்?
அது அந்த பையனுக்கு காலையில் டிஃபன் ஒன்றும் பண்ணலை.
ஓ, ஓ, இதுக்கு தான் இந்த அசந்துட்டேன்னு வந்ததா?
அதனால டிஃபன் பண்ணலை. ஸோ முட்டையை 2 முட்டையை போட்டு ஆம்லேட் போட்டு கொடுத்தோம்னா அவங்களுக்கு காலையிலுக்கு உள்ள இதுவும் கிடைச்சிரும்.
ஓ,
டிஃபன் சாப்பிடலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிள்ளைகளுக்கு காலையில ஆம்லேட் போட்டு டிஃபன் போட்டு வச்சு கொடுக்குறாங்க. புருஷனுக்கு ஒரு கிளாஸ்ல காலி டீயை கையில கொடுத்து, காலி டீ இல்ல காஃபி.
தங்கம் நம்ம வீட்டில் இருக்கோம் தங்கம், எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அவங்க இப்போ கரெக்டாக அந்த டயத்துக்கு ஸ்கூலுக்கு போனான்.
ஓகே, சம்மதிச்சு. இப்ப அதை எடுக்கணுமா?
அதனாலதான் நான் எடுத்துக்கிறேன், நீங்க பாருங்க. ஆனா ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆன் பண்ணி பெண் பண்ணி ரொம்ப நேரம் ஆச்சு.
வாங்க காலையில எங்க வீட்டுல டீ குடிக்கலாம், சோயாபீன் பிரியாணி சாப்பிடலாம்.
வாங்க எல்லாரும் காலையில டீ குடிக்கலாம்.
சோயாபீனுக்கு உரிய உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போறேங்க. தம்பியை போறதுனால சீக்கிரம் அவங்களுக்கு மட்டும் இந்த சாப்பாடை செஞ்சு கொடுத்துடலாமேன்னு ஒரு பதட்டம்.
நீ எங்கிட்ட எங்கிட்டோ திரும்பி பேசுற. தம்பிங்க சீக்கிரம் போறதுனால அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு குடிச்சுட்டா நம்ம பேசாம விசாலமா பேசிக்கிட்டு இருக்கலாமே அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போறோங்க. அதுக்கு எண்ணெயை காய வச்சுட்டேன். கொஞ்சோண்டு கடுகு உளுத்தம் பருப்பு போடுறேன். உருளைக்கிழங்க நல்லா கழுவி போட்டு பொடுசா கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கடுகு வெடிக்கட்டும். முத்தே, நீ ஏன்டி எங்கே இருக்கிற?
என்னம்மா,
இங்கேயே அங்கே இருக்கீங்க?
நான் இங்க இருக்கிறது இல்ல. நீங்க வந்து ஒரு ஏதாவது ஒரு டிஷ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது இடையில நான் பூந்து பேசுறேனாக்கும் பாக்குறவங்களுக்கு அந்த டிஷ் எப்படி பண்றதுன்ற ஒரு கன்ஃபியூஷன் வந்துரும்ல.
அதாவது அப்படி இல்லை, நீங்க வந்து நம்ம வீடியோ பாக்குறது வந்து சமையலுக்காக கிடையாது. என்னங்க, எங்களோட அரட்டைக்கு தானே பாக்குறீங்க, அதானே உண்மை.
ஆமா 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 ஆமா.
ஸோ சமையல் தெரியாம கிடையாது எல்லாருக்கும். இருந்தாலும் அந்த சமைக்கிற சாக்குல நம்ம அரட்டை அடிக்கிறது பார்க்க. கடுகு வெடிச்சிருச்சு.
எடுத்ததுக்கு போட்டுருமா, நல்லா இருக்கும்.
இந்தா இப்ப கருவேப்பிலை போடுறேங்க. உருளைக்கிழங்க நல்லா கழுவி விட்டு வச்சிருக்கேன். இதையும் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டேன். இனி கொஞ்சமா இதை நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமா உப்பு போட்டுக்குவோம், தேவைக்கு தக்கன உப்பு போட்டு வதக்கி விடுவோம். அப்புறம் என்ன போடணுங்கிறத நான் சொல்றேன்.
அல்ல படபட படபடன்னு இதை அதாவது இதுல சொல்லிட்டு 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 போடுறதுனால எப்படின்னாக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. டக்கு புக்கு டக்கு புக்குன்னு போட்டுட்டு போட்டுட்டு சொன்னீங்கன்னா லேட் ஆகாது. இது சவுண்டத்துல என்னத்த கேட்க போகுது போங்க.
கேக்கும் கேக்கும் கேக்கும், நீங்க நினைக்காதீங்க, கேக்கும்.
கேக்குமா? கேக்கட்டும்.
பக்கத்துல இருந்து தானே பேசுறீங்க, கேக்கும். தேவைக்கு தக்கன உப்பு போட்டு கிண்டி விட்டுருக்கேங்க.
இப்ப என்ன போட போற?
கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி,
மஞ்சள் பொடி போடுங்க.
இது கூடவே கொஞ்சமா நான் சிக்கன் பொடி போடுறேன்.
ரைட்டு.
நல்லா.
ஒரு ஸ்பூனுக்கு தக்கன சிக்கன் பொடி. இந்த குட்டி ஸ்பூனுங்க, ஒரு ஸ்பூனுக்கு தக்கன சிக்கன் பொடி போட்டேன்.
ம்.
ஏன்னா நான் மூணே மூணு குட்டி உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், அதனால. இனி இதில் வெறும் மிளகா பொடி கொஞ்சோண்டு சேர்த்துக்கங்க.
Right right.
நீங்கள் காஷ்மீர் சில்லி பொடி சேர்த்துக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லை தனி மிளகா பொடி சேர்த்துக்கிட்டாலும் சரி.
தனி மிளகா அப்படி சேர்த்துக்கிட்டாலும் சரி.
நான் தனி மிளகா பொடி தான் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சமாக, ஒரு ஸ்பூன் கிடையாது, ஒரு அரை ஸ்பூனு.
ஓ
ஏன்னா சிக்கன் பொடி போட்டிருக்கோம், அதுலேயே கொஞ்சம் காரம் இருக்கும், அதுக்காக.
ஓகே. இது பொட்டேட்டோ ஃப்ரை வைக்க தெரியாமலாம் எல்லாருமே பாக்குறாங்க, அப்படி கிடையாது. பொட்டேட்டோ ஃப்ரை வைக்கிறது நம்ம சாந்தாக்கா எப்படி வைக்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு பார்ப்பாங்க.
ம் இந்த வரல,
இது என்ன மிளகா பொடியா இல்ல என்ன இது? கலரே இல்ல.
இது கலர் இல்லை, வீட்டு பொடி தானே, அப்படி இருக்கும்.
ஏன்னா வீட்டு பொடியா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா? என்ன ஒரு கலர் வேண்டாமா?
சில எப்படி சொல்றது, சில பேரு பெரிய ஆளா இருப்பாங்க, ஆனா வயசாயிருக்காது. சில பேரு சின்ன ஆளா இருப்பாங்க, வயசாயிருக்கும்.
ஆனா வயசான தோற்றம் கிடைக்கும்.
அந்த மாதிரி மூக்காமலே பறிச்சுட்டாங்க
ஓ. <laughs> ம்.
நினைக்கிறேன். சில பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா அவங்க வீட்டுல செல்லம் கொடுத்து நல்லா கண்டதும் கட்டியதும் அடிச்சு ஏத்தி தடி வச்சு பார்த்தீங்கன்னா அப்பாவோட பெரிய மனுஷன் மாதிரி தெரிவாங்க ரெண்டு பேரும் போகும்போது.
ஆ. ஓ சரி.
சில பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னு வைங்க, எப்படி இதா இருந்தாலும் சில பிள்ளைங்க வந்து ரொம்ப சின்ன பிள்ளையா தெரிவாங்க.
ம்.
50 வயசானாலும் பாத்தீங்கன்னா குட்டியூண்டு பிள்ளைகளா தெரிவாங்க.
ம். ம். ம்.
அதனால சொல்றேன்.
ஓ right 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 right.
புரியுதுங்களா? அந்த மாதிரி இப்ப பாத்தீங்களா என்னைய பார்க்கும்போது சின்ன பிள்ளையா.
புரியுது புரியுது. அல்ல இல்ல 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 இல்ல, ரெண்டாவது சொன்னியா? அது வேணா நமக்கு கரெக்டா இருக்கும், நம்ம ரெண்டு பேருக்கும் கரெக்டா இருக்கும். ம்.
இனி இது தண்ணியெல்லாம் நான் ஊத்த மாட்டேங்க, தண்ணி ஊத்தாமலே வேக வைப்பேன்.
ம்.
இது கொஞ்சமா சிம்மில் வச்சு ஒரு அடப்பு போட்டு அடைச்சிருவோம், வெந்துரும்.
சரி.
அவ்வளவுதான். சிம்மில் போட்டு அடைச்சி வைக்கிறேன் நான்.
என்னம்மா நீங்க சமையல் காமிக்கிறீங்க? உலகத்துல நாங்க எத்தனையோ சமையல் வீடியோ எல்லாம் பார்த்திருக்கோம்.
பாருங்க, சோறு கரெக்டா இருக்கு. இனி தம்பி
இது ஏன் சோயாபீன் மட்டும் மேல வந்துருமா? எல்லாத்துக்கும் வர்றதுதானா?
அது எல்லாருக்கும் வர்றதுதான்.
ஓ ஓ, அது கொஞ்சம் மிதந்தே இருக்கிறதுனால அப்படியே வத்தும் போது அப்படி ஆயிருதுன்னு நினைக்கிறேன்.
நம்ம ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்க வேண்டியதே.
ரைட், கிண்டி விடுறது ஓகே. இல்ல நான் என்னுடைய டவுட்டை கேட்கிறேன்.
இப்போ நம்ம தம்பிக்கு எடுத்து வச்சிருவோங்க.
சாப்பாடு எடுத்தையுமா எடுத்தையுமா? அவர் வேற பேக்ல ஜிப்ப போட்டுட்டார் அப்பவே, குஷ் குஷ் அப்படின்னு.
இன்னைக்கு நீங்க
இது ஆயிடுச்சு பொட்டேட்டோ ஃப்ரை ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம இப்படி வச்சுட்டு அடைச்சி வச்சிருவோம்.
ம். ம். Okay okay.
அடுத்து சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் சூடாக இருக்கட்டும்,
அடுத்து அவருக்கு சின்னவருக்கு டிஃபன் வேணுமா? இன்னைக்கு அவங்க ஸ்கூல்ல பிரியாணியா, அதனால இன்னைக்கு வாங்க மாட்டாரு.
அதனால வாங்க மாட்டேன்.
இது எனக்கு எனக்கு இந்த பிரியாணி ஒண்ணு எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு ஓடிடுவாரு அவரு.
இங்கிட்டு பாருங்க காமிங்க,
ஆ
இது ஆயிடுச்சு பாருங்க. ஒட்டாது, அடி பிடிக்காது, நல்லா இருக்கும், வேக வெந்திருக்கவும் செய்யும்.
ரைட், ஓகே ஓகே. வந்துருச்சு வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு இல்ல?
ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
வச்சு விடுங்க வச்சு விடுங்க.
எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் நான் வச்ச உருளைக்கிழங்கு ஃப்ரையும்
ம். ம். ஸ்ப்ரை இல்ல ஃப்ரை.
இல்லை உருளைக்கிழங்கு பொரியலும்.
அல்ல என்ன முடிச்சு விடுங்க.
ஓகே, நான் அது வேற பாத்திரத்தில் மாற்றணும், வந்து மாற்றிக்கிறேங்க.
ம்.
கொடுத்துட்டு வந்துடுறேங்க.
ஓகே, கொடுத்துட்டு வாங்க கொடுத்துட்டு வாங்க.
காலையில் நம்ம பறந்துக்கிட்டு தாங்க இருக்கணும்.
பாத்திரத்துல மாத்துறீங்களா?
ஆமாம் ஆமாம், மாற்றி வச்சுட்டு அந்த பாத்திரத்தை விளக்கி போட்டுடலாம்.
மாத்துறீங்க. Right right right. இது பரவாயில்ல, இது என்ன ஒட்டவே இல்லை, என்ன உதிர்ந்து கிடக்கு.
அதுதான் ஒட்டா, தண்ணி ஊற்றாமல் வச்சோம்னா ஒட்டாது.
அடுத்து
அடுத்து என்ன, அவ்வளோதான், காலை சாப்பாடு முடிஞ்சிருச்சு. இதுலேயே மத்தியானத்துக்கு ஆக்கிக்கிறோம். தம்பி பெரிய சின்னவன் வந்து
ஒரு இடத்துல நில்லுமா? ஆ.
சின்னவன் வந்து இன்னைக்கு சோறு கொண்டு போகாதனால நமக்கு ஸ்கூல்ல அவனுக்கு கிறிஸ்துமஸ் பருவாடிக்கு பிரியாணி இருக்கான், அதனால சோறு கொண்டு போகல.
ம் ம்.
காலை டிஃபன் இன்னைக்கு நான் பண்ணலை. பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு முட்டையை போட்டு ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டேன்.
ரைட்டு.
அது ஹெல்த்தியாக தான் இருக்கும் ஒரு நம்பிக்கை.
ஓ.
பெப்பர் பொடியெல்லாம் போட்டு சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டு கொடுத்துட்டேங்க, முடிஞ்சுச்சு.
ம்.
இவன் முத்துக்கு இப்போ சோயாபீன் பிரியாணி இருக்கு, இதையே இப்போ 10 மணிக்கு சாப்பிட்டுக்குருவோம் நாங்கள். காலை சாப்பாடு அதே, மத்தியான சாப்பாடு தான் நாங்கள் மேக்ஸிமம் விரும்ப மாட்டோம்ல.
ஆமா, நம்ம லேட்டா தானே சாப்பிடவும் போறோம்.
ஸோ இன்னைக்கு பொழுது அப்படியே ஒப்படைச்சிட்டேன். ஆனால் ஒரு 4 மணி போல் நான் கண்டிப்பாக சோறு வைக்கணும், குழம்பு ஏதாச்சும் வைக்கணும்.
ஏன்னா இது பத்தாது,
இது பத்தாது. இது வந்து வெறும் பிரியாணியும் உருளைக்கிழங்கு ஃப்ரை மட்டும்தான் இன்னைக்கு காலையிலக்கு வச்சிருக்கேன். இதுவே மத்தியானத்துக்கு ஓட்டிடுவேன்னு வச்சுக்கோங்க. சாயந்தரத்துக்கு சோறோ சிக்கனோ ஏதோ வாங்கிட்டு வருவாங்க, அதை வச்சு குழம்பு வச்சுப்போம், ஒரே வேலையாக முடிஞ்சிடும்.
வெளியில இருக்கவங்களுக்கும் சேர்த்து.
இல்லை சோறு ஏன்னா சோறு வச்சுதான் ஆகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அது இருக்குகிறது பார்த்தீங்களா. அதனால காலையில சாயந்தரத்துக்கு கொஞ்சம் நேரம் சென்று நான் சோறு வைப்பேன். ஒரு 4 மணி போல சோறு வைப்பேன்.
Okay okay.
ஓகேங்களா? நம்ம நீ பேசிடலாம் வாங்க.
ஸ்டாப்பா ஆரம்பிச்சிட்டியா? இன்னும் நல்ல வேலையா போச்சு உனக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்தது.
ஏ
இல்லாட்டி உனக்கு டெய்லி சாணி மொழுகிறதுக்கு சாணி பெருக்கி கொடுத்தே எனக்கு வயசாகி போயிருக்குன்னு நினைக்கிறேன் நான். சாணி மொழுகிற வீடா இருந்துச்சுன்னா சாணி மொழுகி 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 வச்சு சாணி மொழுகு, சாணி அள்ளுறதுக்கு இங்கே சாணியா கிடைக்குது.
முடிஞ்சு. அப்படியே அப்படியே அந்த இதை எடுத்துட்டு வாங்க.
என்னம்மா என்னத்தை எடுத்துட்டு வர?
கருப்பு
கருப்பு. இந்தா இந்தா. இன்னும் எதுக்கு டிஃபன் பாக்ஸு? அதான் பயில போயிட்டாங்களே.
அது சேச்சிக்கு சோறு கொடுக்க.
சேச்சிக்கா?
இந்த சோறு பாவ சேச்சியே விட்டு வைப்பானே. சேச்சிக்கு உள்ள ஒரு விஷப்பரிச்சை.
அதுவும் ரைட்டு தான், ரைட்டு தான், ரைட்டு தான், ரைட்டு.
சேச்சிக்கு கொஞ்சோண்டு சோறும் இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரையும் கொண்டு போய் கொடுப்போம்.
ம். Right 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 right.
ஆமாம், சேச்சி பாவம் காலு முடியாமல் போச்சு.
கால் முடியாம போகல, காலில் வந்து சின்ன ஒரு ஃப்ராக்சர்னு சொல்லிட்டு கட்டு போட்டுட்டு உக்காந்துருக்குறாங்க.
கட்டு போட்டுட்டு 3 நாளாக இருக்காங்க. அவங்க இளைய பொண்ணு இங்கே வந்தனால முத்து வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
முத்து வந்தனால இப்போ பாவம் அவள் ஆஃபீஸ் வேலையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கா. அவள் நினைக்கிற அம்மா வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்திருப்பா. அவள் ரெஸ்ட் எடுக்க வந்த நேரம்.
இல்லை, எப்பவுமே வந்து நல்லா ரெஸ்ட் தான் எடுப்பாங்க. இந்த ட்ரிப் அவங்களுக்கு காலுக்கு கொஞ்சம் முடியல, அதனால.
ஆமா, அதனால கட்டு போட வச்சுட்டாங்க. யதார்த்தமா காமிக்க போனாங்க.
ம்.
காமிக்க போன இடத்துல இவங்க கால் வலி கால் வலினே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா நடக்க போன இடத்துல ஒரு குழிக்குள்ள கால் விழுந்துருச்சு.
ஆமா. ம் ம்.
இப்படி இப்படி ஸ்லிப் ஆயிடுச்சு.
கால் ஸ்லிப் ஆயிடுச்சு, அதுல இருந்தே கால் வலின்னு சொன்னோம். சரி, ஏதோ சுளுக்குன்னு நினைச்சிட்டாங்க. அது பார்த்தா உள்ள ஏதோ ஒரு ஃப்ராக்சர்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா.
ம்
இதை ஒரு பாத்திரத்துல வச்சுட்டு இந்த பாத்திரத்தை விளக்கிட்டோம்னு வைங்களேன்.
ம். அப்ப நம்ம சாப்பிட்டா முடிஞ்சிரும் போல இருக்கே.
இல்ல இல்ல நீ அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
நான் தான் 1.5 கிளாஸ் தானே போட்டேன்.
ஓ, right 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 right.
ஏன்னா கரெக்டா இருக்கும் எல்லா எந்த ஒரு இது எடுத்தாலும்
ம் ம் ம்
அது சரியா வந்துடும். நம்ம பெரிய களத்துல பொங்கி வச்சா மட்டும்தான் சாயந்தரம் வரைக்கும் இருக்கும்.
ம். பெரிய களத்துல பொங்கியாச்சு. அதுக்கு அரிசி சரி ரைட்டு. எப்படி நம்ம சமைக்கிறோம்ல வெளியில இருக்கவங்களுக்கும் சேர்த்து.
ஆமா, சமைக்கணும்.
ம் ம்.
அதனால சமைக்கணும், குழம்பு வைக்கணும், சோறு வைக்கணும், குழம்பு வைக்கணும்.
Right, okay okay okay.
இதை கொடுத்துட்டு வந்துருவோமாங்க.
கொடுத்துட்டு வந்துட்டு நமக்கு சாப்பிடுவோம் என்ன?
ஆமா, சரி நான் இதை கொண்டே கொடுத்துட்டு வரேன்.
ம் ம் நான் இங்கே டைனிங் டேபிள் உட்காந்துருக்கேன், வந்து நமக்கு சாப்பிட்ருவோம்.
நீங்க
ஓகேவா?
ஓகே.
ஓடி போய் கொடுத்துட்டு வாருங்கள். வணக்கம், நாங்கள் தாங்க. இது ஒரிஜினல் ஐடி தான், கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். நாங்கள் தான் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க. பார்த்து பத்திரமா இருங்க. ஒரிஜினல் ஐடி தான், கவலைப்படாமல் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். ஓகேவா? Thank you, thank you so மச்ங்க.
யாருங்க?
இது எடுத்துட்டியா?
ஆ
மெசஞ்சர்ல இது ஒரிஜினல் ஐடியா என்ன இது? நாங்க நிறைய மெசேஜ் பண்ணிருக்கு, வேற வேற ஐடிக்கெல்லாம் போயிருக்கு. இது நீங்க தானா?
ஆ
நேத்து நம்ம குட் நைட் போட்டிருந்தாங்க.
ஆ ம்
ஓகே குட் நைட் நான் போட்டிருந்தேன். அப்ப அவங்க கேட்டிருந்தாங்க, இது ஒரிஜினல் ஐடியானா நீங்க தானா பேசுறீங்களான்னா ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்கன்னா நாங்க.
ஆ Okay okay done.
சரி, அதான் வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டேன்.
சுட சுட டீ.
சூடா தான் டீ குடிப்பாங்க, என்ன ஆறி போய் டீயா குடிப்பாங்க?
ஆ இந்த நான் வாங்கி ஏதோ என் ஸ்டைலில் அவன் போய்
எஸ், போய் எப்போ இறங்கிட்டே இருக்கு மக்களே.
சோயாபீன் பிரியாணி, மாங்காய் ஊறுகாய், உருளைக்கிழங்கு ஃப்ரை, தயிர் வெங்காயம் போட்டுக்கலாங்க.
ம் ம்
தயிர் வெங்காயம் யாருக்கும் இங்கே அவ்வளோவா இஷ்டம் இல்லை.
தயிர் இல்ல போடல அப்படின்னு வேணா சொல்லுங்க.
இல்லடி தங்கம், தயிர் கொஞ்சோண்டு இருக்கு. அதை வச்சு ஒரு வெங்காயத்தை நறுக்கி போட்டுனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம்.
ம்
ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு ரொம்ப நேரம் ஆக போகிறது கிடையாது. ஒரு கேரட்டை கொஞ்சம் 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 கட் பண்ணி, ஒரு தக்காளி கொஞ்சம் கொஞ்சம் தான் கட் பண்ணி
எப்படி எப்படி குச்சு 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 கட் பண்ணுவீங்களா?
ஒரு பச்சை மிளகா கிறிஸ் கிறிஸ் கிறிஸ்னு கட் பண்ணி, கொஞ்சோண்டு மல்லிச்சப்பு, கொஞ்சோண்டு தயிரை ஊற்றி லைட்டாக உப்பு போட்டு வச்சுக்கலாம்.
சொல்லும் போதெல்லாம் வாய் ஊறத்தான் செய்யுது. செஞ்சு கொடுத்தா தானே சாப்பிட முடியும்.
வேணுமா? இப்போ செஞ்சு தரவா?
வேண்டாமா, வேண்டாம். நீங்க சட்டை கொண்டு இங்க வச்சுக்கிட்டு அங்கே செய்ய முடியுமாங்க?
ஆ சரி, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சாப்பிட்டு பார்க்கணுமா?
ஆ நீங்கள் அப்படி சொன்னால் எப்படி?
நல்லா தாங்க இருக்கும்.
பயம் இல்லாமல் சாப்பிடுங்க. என்ன?
இல்ல எப்படி பார்க்க வச்சுக்கிட்டு சாப்பிடுறதுன்னு தான்.
ஐயோ கடவுளே, எல்லாரும் டேஸ்ட் பார்ப்பாங்கல்ல.
எப்படி இப்ப ஃபர்ஸ்ட் நான் டேஸ்ட் பார்க்க போறதுல நீ தான் டேஸ்ட் பார்க்க போற.
என்னோட ஃபேஸ் தெரிய போகிறது கிடையாது, இருந்தாலும் நீங்கள் பாருங்க. வாங்க எல்லாரும் சோயாபீன் பிரியாணி சாப்பிட்லாம்.
வாங்க வாங்க எல்லாரும். உண்மையிலுமே சூப்பரா இருக்கு. நான் அதாவது வா வா எல்லாரும் வாங்கி சாப்பிட வச்சுட்டு ஃபர்ஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு வச்சுட்டு இங்கிட்டு அப்படிலாம் கிடையாது. சூப்பரா இருக்கு, உண்மையிலே சூப்பரா இருக்கு.
உண்மையிலே நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். எனக்கு கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கிறது, நான் தான் சொன்னேன்ல, கார மிளகா, அதான் காஷ்மீர் மிளகா பொடி.
கலருக்கு பிரச்சனை இல்லம்மா, டேஸ்ட் நல்லா இருந்தா போதும். கலர் எதுக்கு தேவையில்லாம காரம் தள்ளி வயித்த கெடுத்துக்கிட்டு?
ஆ ஆ அந்த காஷ்மீர் பொடி போடாதனால அந்த கலர் இல்லை.
கலர்ஃபுல்லா நல்லா தான் இருக்கும்.
இந்த கலர் ஓகே தான் இருக்கும். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும், தைரியமாக சாப்பிட்லாம்.
கண்டிப்பா.
முகமெல்லாம் என்ன வடியுது என்னங்க?
ம் ஆமா ஆமா, என்ன வழி?
பவுடர் அடிச்சிருந்துருக்கலாம், இப்படித்தான் எடுத்து வச்சிருக்கீங்களா?
இல்ல இல்ல, இங்க பாருங்க, நாங்களும் சாப்பிட போறோம். பாத்தீங்கன்னா வாங்க எல்லாரும்.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். எத்தனை வட்டக்கா நீங்கள் சொல்லுவீங்க அப்படிங்கிறீங்க. என்னைக்காவது நம்ம உறவுகள் வர்ற அன்னைக்கு நான் மேக்ஸிமம் சமைச்சு தாங்க கொடுக்குறேன். என்னால் முடிஞ்ச எஃபெக்டை போட்டு தான் கொடுப்பேன். டேஸ்ட் இருக்கிறது இருக்காதது விதிவசம்.
அது விதிவாசம்.
அது அவங்க சாப்பிட்டுட்டு எல்லாருமே வந்தவங்க எல்லாருமே டேஸ்டா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இல்ல, யாருமே அப்படித்தானே சொல்லுவாங்க. அப்புறம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னா நேருக்கு நேராவா சொல்லுவாங்க?
அப்படி இல்ல.
இங்கிட்டு சாப்பிட்டுட்டு போய் அங்கிட்டு கூட சொல்லுவாங்க, என்ன பாவந்தே ராசான்னு என்ன எப்படித்தே இத்தனை வருஷமா சாப்பிட்டாங்களோ அப்படிம்பாங்க. என்ன?
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. நல்லா இல்லைன்னா கூட நம்ம அது உண்மைதான். யாரா இருந்தாலும் நல்லா இல்லைன்னா கூட சாப்பிட்டுட்டு அங்கிட்டு போயிட்டு "பரவாயில்ல, அந்த அக்காக்கு முடிஞ்சது ஏதோ வச்சு சமைச்சு கொடுத்துருக்குது" அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க.
ரைட் ரைட்டு, கண்டிப்பா. சரி, நாங்களும் சாப்பிட்டுட்டு.
நீங்களும் சாப்பிடுங்க, நாங்களும் சாப்பிட போறோம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்னு இன்னொரு தடவை கூப்பிட்டுக்கிறோம். ஓகேவா? சரி, ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
இன்னைக்கு என்ன சமையல்னு பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு ஏதோ எனக்கு தெரிஞ்ச சமையலை நான் சமைச்சு வச்சிருக்கேன். இதுல ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன். நான் சமையல் வீடியோ போடுறது உங்களுக்கு சொல்லி கொடுக்கலங்க, உங்களால நான் கத்துக்கிறதுக்கு.
கண்டிப்பா.
நிறைய கொஞ்சம் மாற்றம் வந்திருக்கு எனக்கு. ஏன்னா நிறைய பேர் இப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு சொன்னனால அதை கத்துக்கிட்டு மாறி இருக்கேன்.
பாய்.